வணக்கம். மாறா புன்னகையோடும் தீரா உற்சாகத்தோடும் Aldy's Arattai Arangam உங்களை வரவேற்கிறேன். இன்றைக்கி வீடியோவில் நான் டிஸ்கஸ் பண்ண போகிற ஒரு புத்தகம் ரொம்ப ஒரு சூப்பரான புத்தகம் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா அதோட அட்டைப்பட வடிவமைப்புலேருந்து உள்ளுக்குள்ளே இருக்க கண்டென்ட்லேருந்து புத்தகத்தோட அளவுலேருந்து எல்லாமே சூப்பர். அது சைஸ் வைஸும் சரி, புக்கோட டிசைனும் சரி, உள்ளுக்குள்ளே அது பேசுகிற விஷயங்கள் கண்டென்ட்டும் சரி, அவ்வளோ அற்புதமாக இருக்குது. அந்த புத்தகம் இதான் Vannathu Poochigalin Viduthi. எழுத்தாளர் Nakeeran அவர்கள் எழுதியிருக்காங்க. Nakeeran அவர்களை பற்றி பார்த்தோம்னா வந்துட்டு சூழலியல் சார்ந்த எழுத்து எழுத்துக்களில் இவர் ரொம்ப ஃபேமஸ். இவருடைய ஏற்கனவே ரொம்ப ஹிட்டடித்த ரெண்டு புத்தகங்கள் அப்படின்னு பார்த்தோம்னா காடோடி, நீர் எழுத்து. ஸோ அந்த ரெண்டு புத்தகங்களும் ரொம்ப ஃபேமஸ். ஸோ அவர் எழுதின ஒரு புத்தகம் தான் Vannathu Poochigalin Viduthi, Nakeeran அவர்கள் எழுதினது. ஸோ நான் அந்த டைட்டிலை பார்த்தோன்னே ரொம்ப ஆர்வமாக வாங்கினேன். ஏன்னா அவர் ஒரு சூழலியல் எழுத்தாளர். அவர் வண்ணத்து பூச்சிகளின் விடுதின்னு எழுதியிருக்கப்ப சரி பட்டர்ஃப்ளையை பற்றி இருக்கும் அப்படின்னு ரொம்ப ஆர்வமாக வாங்கினேன். ஏன்னா வண்ணத்து பூச்சி எனக்கு ரொம்ப பிடிக்கும், எல்லாருக்குமே பிடிக்கும்னு நினைக்கிறேன். சின்ன பிள்ளையில வந்துட்டு நாலஞ்சு தும்ப செடியெல்லாம் பிடுங்கி அந்த பட்டர்ஃப்ளையை பிடிச்செல்லாம் விளையாடிருப்போம் எல்லாருமே. ஸோ அது ஒரு சூப்பரான அனுபவங்கள். ஸோ அப்படி தான் பட்டர்ஃப்ளையை பற்றி எழுதியிருக்காரு அப்படின்னு ரொம்ப ஆர்வமாக வாங்கிய ஒரு புத்தகம் இது. ஆனால் இந்த புத்தகம் வண்ணத்து பூச்சிகளை பற்றி இல்லை. இந்த புத்தகத்தில் அவர் வண்ணத்து பூச்சிகள் அப்படின்னு குறிப்பிடுறது யார் அப்படின்னு பார்த்தோன்னா பாலியல் தொழிலில் ஈடுபட்டிருக்க பெண்களை குறித்து. ஸோ அவங்கள தான் வண்ணத்து பூச்சிகளாக உருவகப்படுத்தி எழுதியிருக்காரு. ஸோ அந்த வண்ணத்து பூச்சிகளின் விடுதி அப்படிங்கிறதே விபச்சார விடுதி. ஸோ அந்த விபச்சார விடுதி, அங்கே உள்ள பெண்கள், அவங்களுடைய வாழ்க்கை, இதைத்தான் வந்து மையமாக வச்சு இந்த நூல் இருக்குது. சரி, விபச்சார விடுதி, பாலியல் தொழில் செய்கிற பெண்கள் அப்படின்னா இது ஒரு எயிட்டீன் ப்ளஸ் புக்கா அப்படின்னு கேட்டால் ஆமாம், கண்டிப்பாக இது ஒரு எயிட்டீன் ப்ளஸ் புக் தான். ஆனால் எந்தவித வக்கிரமும் இல்லாத ஒரு எழுத்து. ஸோ வந்து நிறையா விஷயங்களை வந்து போகிற போக்கில் எழுதியிருப்பார். உங்களுக்கு ஒரு வக்கிரத்தன்மை அப்படிங்கிறது இருக்காது, எல்லாருமே படிக்கலாம். அது எயிட்டீன் ப்ளஸ். ஏன்னா வந்துட்டு என்ன இருந்தாலும் அதோட சின்ன பிள்ளைங்க தேவையில்லை, அனைவருமே படிக்கலாம். படிக்கிற அமைப்பும் ரொம்ப எளிமையான எழுத்து நல்லா தான் இருக்குது. அறுபது பக்கம் தான், அறுபது அறுபத்தஞ்சு பக்கம் தான், குட்டி புக்கு. ஆனால் அவ்வளோ கண்டென்ட் சூப்பராக இருக்குது. சரி, இந்த புத்தகத்தோட அந்த ஒன்லைன் ஸ்டோரி என்ன, எப்படி அந்த ஒரு வக்கிரத்தன்மை இல்லாமல் கூட எழுதியிருக்காரு, அப்புறம் அந்த அட்டைப்படத்தை ஏன்னா இது ரொம்ப சூப்பர் அப்படின்னு சொல்கிறேங்கிறத நான் கடைசியாக சொல்கிறேன். ஸோ இந்த மூன்று விஷயங்களை பற்றி பார்ப்போம். இந்த புத்தகத்தோட கதைக்களம் அப்படிங்கிற பார்த்தோம்னா இந்தோனேசியா நடக்குது. இங்கே உள்ள ஒரு விபச்சார விடுதி கிடையாது, இந்தோனேசியாவில் உள்ள ஒரு விபச்சார விடுதியை பற்றி சொல்லுது. அங்கே வந்து ஒரு பெண் முதல் முறையாக அந்த விபச்சார விடுதிக்கு நுழையிறான். அவளுடைய பேர் வந்துட்டு நீலம். ஸோ அவள் வந்து அந்த மொத முத அந்த விபச்சார விடுதிக்கு நுழையிறா. அவள் நுழையிறதுக்கு முன்னாடி, அங்கே வர்றதுக்கு முன்னாடி ஒரு இளைஞனை சந்திக்கிறான். அவளுக்கு அவன் மேலே ஒரு ஈர்ப்பு, அவனுக்கும் அவள் மேலே ஒரு ஈர்ப்பு. ஆனால் இது கதையோட ஆரம்ப காட்சி தான். ஸோ சந்திச்சிட்றா, விபச்சார விடுதிக்கு வந்துடுறா. அங்கே இரண்டு ஆண்டுகள்லாம் இருக்கிறா.
கதையோட இறுதியில் அந்த இளைஞன் மறுபடியும் வரான். ஸோ ஆரம்பத்துலையும் இறுதியிலையும் மட்டும்தான் வருவான். இந்த இடைப்பட்ட காலத்தில் அவள் அந்த விபச்சார விடுதிக்குள்ளே நடக்கக்கூடிய செயல்பாடுகள், அவள் கூட இருக்கிற பெண்கள், அவங்களுக்கான வாழ்க்கை என்ன, ஏன்னா எதனால அந்த விபச்சார விடுதிக்கு இவங்க எல்லாருமே வந்தாங்க அப்படிங்கிற மாதிரி கதைக்களம் வந்து பயணிக்குது. எப்படி சொல்லலாம் அப்படின்னு பார்த்தோன்னா, இந்த பூ கட்டுறப்ப நீங்கள் இந்த கதம்பம் கட்டுறதை பார்த்துருப்பீங்கன்னா தெரியும். அதில் வந்து எல்லா பூவுமே கட்டியிருப்பாங்க. வாடாமல்லி இருக்கும், கோழி கொண்டை இருக்கும், செண்டி பூ இருக்கும், செவந்தி பூ இருக்கும், மறிக்கொழுந்து இருக்கும், லில்லி இருக்கும். இது எல்லாத்தையுமே போட்டு கட்டியிருப்பாங்க. எல்லாம் சேர்ந்து ஒரு கும்முன்னு ஒரு வாசம் சூப்பராக அடிக்கும். ஒவ்வொரு பூக்கும் தனித்தனி வாசமும் இருக்கும். ஆனால் இது எல்லாத்தையும் மையமாக இலை கட்டுறது அப்படின்னு பார்த்தோன்னா ஒரு நூல் தான் கட்டும். எல்லாத்தையுமே ஒரு நூல் இணைத்து கட்டுது. ஸோ அப்படிப்பட்ட ஒரு நூல் தான் இந்த கதையை பொறுத்தவரையும் அந்த நீலம் கதாபாத்திரம். கதையோட தொடக்கத்தில் அவளுக்கான ஒரு காதல் தொடங்கக்கூடிய காட்சியும் இறுதியில் அந்த காதலன் வரக்கூடிய காட்சி இருக்குது. மித்தபடி அவள் கதையில் ஃபுல்லாகவே பயணிக்கிறா அந்த மைய நூலை போல். மித்தபடி நிறையா ஃப்ளவர்ஸ், நிறையா அந்த பாலியல் தொழிலில் ஈடுபட்டிருக்கக்கூடிய பெண்கள். எடுத்துக்காட்டாக சொன்னால் பஞ்சசீலான்னு ஒரு பொண்ணு இருக்கா, அக்கான்னு ஒரு பொண்ணு இருக்கா, ரைனோன்னு ஒரு பொண்ணு இருக்கா. இவங்க எல்லாம் ஏன் இந்த விபச்சார தொழிலுக்கு வந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு ஒரு சின்ன சின்ன பேக் ஸ்டோரிஸ் இருக்குது. இப்போ பஞ்சசீலாவையும் அக்காவையும் எடுத்துக்கிட்டோம்னா இவங்க ரெண்டு பேரும் அரசியல் காரணங்களால அதில் அலைக்கழிக்கப்பட்டு இந்த தொழிலுக்கு வந்தவங்களா இருப்பாங்க. இவங்க ரெண்டு பேரோட கட்சி பின்புலமே பார்த்தோம்னா எதிரெதிராக இருந்தது. ஏன்னா அக்காவுக்கும் பஞ்சசீலாவுக்கும் பிடிச்சிக்காது. பஞ்சசீலா அப்படிங்கிறதே வந்துட்டு அவருடைய ஒரிஜினல் பேர் கிடையாது. அவள் அந்த பஞ்சசீலா தத்துவத்தை பின்பற்றக்கூடிய அந்த குடும்ப பின்புலத்திலேருந்து வந்தவ. அரசியல் சார்பு நிலையை பொறுத்தவரையும் பெமுடா பஞ்சசீலா அப்படிங்கிற ஒரு இயக்கம், அவங்க அப்பா அதில் தான் இருந்திருப்பார். ஸோ அந்த இயக்கத்தை சார்ந்த பெண்ணவ. அக்கா அப்படிங்கிறவங்க வந்துட்டு கம்யூனிஸ்ட் பார்ட்டி, அவங்க அப்பா வந்து கம்யூனிஸ்ட் பார்ட்டி பின்புலத்தை சேர்ந்தவங்க. ஸோ இந்த ரெண்டு குடும்பத்துக்குள்ளேயும் பிடிச்சிக்காது. இந்தோனேசியாவில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது எழுபதுகளில் வந்துட்டு சுகர்டோ ஆட்சி வந்துச்சு. சுகர்னோ ஆட்சி போய் சுகர்டோ ஆட்சி வந்துச்சு. அந்த காலகட்டத்தில் கம்யூனிஸ்ட்டுக்கும் இந்த பெமுடா பஞ்சசீலா இவங்களுக்கெல்லாம் பிடிச்சிக்காது. ஸோ இந்த இரண்டு பின்புலங்கள்லேருந்து வந்த பெண்மணிகள். இது அந்த பஞ்சசீலா பெண்ணே கூட சில நேரங்களில் பெருமை பேசிக்குவா, நான் பஞ்சசீலா குடும்பத்தை சேர்ந்தவன் அப்படின்னு. அப்போ ஒரு வரி அழகாக வரும், இருக்கிறது விபச்சார விடுதியில், இதில் சத்திரிய பெருமை வேறையா அப்படின்னு. இது இன்னைக்கு நம்ம ஒரு மாநிலத்துக்கு கூட பொருந்தும், நம்ம மாநிலம் இல்லாமல் இந்தியாவிலே கூட பொருந்தும் அப்படின்னு சொல்லலாம். ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கை தரம் ரொம்ப கேவலமாக இருக்கும். ஆனால் நான் இந்த வம்சம்டா, அந்த வம்சம்டா, ஆண்ட பரம்பரைடா அப்படின்னு பேசுவோம். அதே போல தான் அந்த பெண்ணும் பஞ்சசீலா, அவ அந்த தத்துவத்தின் அந்த பஞ்சசீல தத்துவத்தை பின்பற்றக்கூடிய குடும்பத்திலேருந்து வந்தவ. அவள் இருக்கிறது ஒரு விபச்சார விடுதி. ஆனால் அவள் வந்து அப்பப்போ பெருமை பேசுகிறான், சத்திரிய பரம்பரை அப்படிங்கிற மாதிரி. ஸோ இது மாதிரி சில அரசியல் காட்சிகளையும் வைக்கிறாரு. அது மாதிரி ரைனோ அப்படிங்கிற பொண்ணு, அந்த பொண்ணு வந்து குடும்ப வன்முறை காரணமாக இந்த விபச்சார தொழிலுக்கு வந்தவ. ஸோ அப்படி இந்த விபச்சார தொழிலுக்கு வந்த ஒவ்வொரு பெண்களுக்கும் ஒவ்வொரு பின்புலம் இருக்குது. எல்லாமே நிக்நேம் தான். இந்த ரைனோங்கிறதா இருக்கட்டும், அக்காங்கிறதா இருக்கட்டும், பஞ்சசீலாங்கிறதா இருக்கட்டும், ஏன்னா அவங்களுடைய பின்புலங்களை சார்ந்து இந்த நிக்நேம்லாம் வருது. இந்த கதாநாயகி, இந்த கதையோட நாயகி நீலம், அவளுக்கே கூட வந்துட்டு அது நிக்நேம் தான், ஒரிஜினல் பேர்லாம் கிடையாது. ஸோ இப்போ தான் ஞாபகம் வருது, நான் போட்டிருக்கிறதும் ப்ளூ டிஷர்ட் நீலம். ஏன்னா அவளுக்கு நீல கலர் பிடிக்கும். ஸோ அந்த நீல கலர் பிடிச்சதுனால அவளுக்கு அந்த பேர் அந்த கதையில் இருக்கும். ஸோ இப்படியான அந்த பெண்களோட வாழ்க்கை இருக்குது. இதில் பார்த்தோன்னா இந்த பெண்களோட வாழ்க்கை மட்டும் இல்லை, இப்போ வழக்கமாக இந்த பாலியல் தொழிலுக்கு ஈடுபடக்கூடிய பெண்களுக்கு வந்து ஏஜென்ட்ஸ் இருப்பாங்க. நம்ம அதை படத்துலலாம் எப்படி சொல்லுவோம்னா மாமா மாமா அப்படின்லாம் கிண்டல் பண்ணிப்போம். பட் அவனுக்கு என்ன ஒரு வாழ்க்கை இருக்குது, அவனும் ஒரு சூழ்நிலை காரணமாக தான் இந்த தொழிலுக்கு வர்றான். அது மட்டும் இல்லாமல் அவன் ஒரு ஏஜெண்டாக இருந்தாலும் இந்த விபச்சாரத்தில் ஈடுபடக்கூடிய பெண்கள் மேலே அவனுக்கு ஒரு அக்கறை இருக்குது. அவங்கள வந்துட்டு சும்மா ஒரு ப்ராடக்டாக யூஸ் பண்ணாமல் அவங்க மேலே உண்மையிலேயே அவனுக்கு ஒரு அக்கறை இருக்குது அப்படிங்கிறத அந்த கதையில் வந்து அற்புதமாக காமிச்சிருப்பாங்க. ஏன்னா சான் சாண்டி அப்படின்னு ஒருத்தன் இருப்பான். அவன் தான் இந்த விபச்சார விடுதியோட ஏஜெண்டாக இருப்பான். ஆனால் அவனுக்கு இந்த பெண்கள் மேலே அவ்வளோ ஒரு அக்கறை இருக்கும். அவங்களும் ஒரு சூழ்நிலை காரணமாக தானே இதில் வந்திருக்காங்க அப்படிங்கிற வருத்தம் அவனுக்கு இருக்கும். ஸோ வந்து ஒரு நல்ல மனித மனங்களை பேசக்கூடிய கதையாக இருக்குது. அதே மாதிரி இந்த விபச்சார தொழிலையுமே அடுக்குமுறைகள் எப்படியெல்லாம் அது வந்துக்கிட்டு இருக்குது. ஏன்னா மொத மொதல் சின்ன வயசில் சேரும்போது ஒரு பயங்கர ஹை கிளாஸ் ஒரு விபச்சார விடுதியில் போய் சேர முடியும். அதுக்கடுத்து ஒரு ஏஜ் ஆயிடுச்சு, ஒரு முப்பது வயசுக்குன்னா முப்பது வயசு தாண்டிடுச்சு அப்படின்னா அதை விட கொஞ்சம் கிரேடு கம்மியான ஒரு விபச்சார விடுதி. போனதில் காசு கூடனா இதில் கொஞ்சம் காசு கம்மி. அதுக்கும் பிறகு ஒரு முப்பத்தஞ்சு நாற்பது வயசு ஆயிடுச்சுன்னா இந்த மாதிரி விடுதிகள்லாம் தங்கி ஆள் தேடி வர மாட்டாங்க, ரோட் சைடு போயிடணும். ஸோ வந்துட்டு ரொம்ப க நார்மலாக சொல்லுவாங்க தெரு ஓரங்களில் இருக்கக்கூடிய விபச்சாரிகள் அப்படின்னு. அதெல்லாம் அவங்களுக்கான இடம் கிடைக்கல, வேல்யூவே போயிடுது. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஒரு ஹை கிளாஸ் விடுதியில் இருக்காங்க, அடுத்து ஒரு நடுத்தர விடுதி, அடுத்து விடுதிகள்லாம் கிடையாது, ரோட்டில் நின்று ஆள் பிடிக்கக்கூடிய ஒரு நிலைமைக்கு தள்ளப்படுறாங்க. ஸோ பொருளாதார பொருளாதார ரீதியாக அவங்களுக்கு இப்படி ஒரு வீழ்ச்சி ஏற்படுது. ஏன்னா இதெல்லாமே அவங்க ஒரு குடும்பத்துக்காக செய்கிறாங்க, அவங்க குடும்பத்தை காப்பாற்ற ஒரு வழி இல்லாமல் அப்படிங்கிற மாதிரி தான் கதையில் இருக்கும். ஏன்னா கதையும் ஒரு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது எண்பதில் நடக்கிற மாதிரி இருக்கும். இவ்வளோ விஷயங்களையும் போகிற போக்கில் அசால்ட்டாக சொல்லிட்டு இருப்பார். ரொம்ப பாடம் நடத்துகிற மாதிரி இருக்காது, பிரச்சாரம் நடி இருக்காது, ஆனால் எல்லாமே அழகாக இருக்கும். ஒரு அரசியல் சூழ்நிலையினால தான் பெண்களோட வாழ்க்கை இவ்வளோ பாதிக்கப்படுது. எப்படி சொல்லலாம்னா, இந்த விபச்சாரம் செய்கிற பெண்களை இந்த சமூகம் குற்றவாளியாக பார்க்குது. ஆனால் இந்த சமூகம் தான் அவங்கள இயங்க வச்சுக்கிட்டு இருக்க இந்த சமூகம் தானே குற்றம் செய்தது அப்படிங்கிற கருத்தை பதிவு செய்யக்கூடிய விதத்தில் இருக்கும். இதே கருத்தை சதத் ஹசன் மன்டோ அவரும் எப்போதும் பதிவு செய்வார். ஏன்னா அவர் மேலே ஒரு விமர்சனம் என்ன சொல்லுவாங்கன்னா, இவர் எப்போ பார்த்தாலும் அந்த ப்ராஸ்டிடியூட் பற்றி எழுதுறாரு, விபச்சார பெண்களை பற்றி எழுதுறாரு அப்படின்றப்ப அவர் சொல்லுவார், சரி நான் எழுதுறது தப்பு அப்படின்னா அந்த பெண்களை இன்னமும் அனுமதிச்சுக்கிட்டு இருக்க இந்த சமுதாயம், ஏன்னா அவங்க இருக்கிறாங்க, அதுக்கான காரணம் இந்த சமுதாயம் தான். ஸோ இந்த சமுதாயம் தானே தப்பு அப்படின்னு சொல்லுவார். ஸோ அவருடைய நினைப்புகளும் வந்துச்சு. அப்படியா சூப்பராக இருக்குது. இப்போ இதில் வந்துட்டு குறிப்பிட்டு சொல்ல வேண்டிய இந்த அட்டைப்படத்தை பற்றியே சொல்லணும். ஏன்னா இவ்வளோ நேரம் அந்த புக்கு இங்கே இருக்குது, பார்த்துருப்பீங்க எல்லாருமே. இதில் எவ்வளோ பேர் கவனிச்சிங்கன்னு தெரில. இந்த வண்ணத்து பூச்சி டக்குன்னு பார்க்க வண்ணத்து பூச்சி மாதிரி இருந்தாலும் இந்த ஒரு குறிப்பிட்ட இடம் வந்துட்டு வண்ணத்து பூச்சியோட உடல் கிடையாது, இது ஒரு பெண்ணோட உடல். ஒரு பெண் தான் அப்படி இருக்கிறா. ஸோ அதை தான் வந்துட்டு ரொம்ப அழகாக வந்து டிசைன் பண்ணிருக்காங்க. பெண்ணோட உடல் தான் அது.
அதை டக்குன்னு பார்க்கும்போது தெரியும். அது மாதிரி இந்த பெண்ணை வந்து ஒரு அரிப்பூச்சி வந்து அரிச்சு தின்னுக்கிட்டே இருக்குது. ஸோ அது ஆண்களாக இருக்கலாம். ஸோ விபச்சார விடுதியில் இருக்கக்கூடிய பெண்கள் அவங்கள கடித்து கொதறக்கூடிய மனிதர்கள் தான் நம்ம எல்லாருமே. ஸோ அதான் இது டிசைன் பண்ணியிருக்காங்கன்னு நினைக்கிறேன். நல்லா இவ்வளோ தூரம் டக்குன்னு தூரத்துலேருந்து பார்க்க ஒரு பட்டர்ஃப்ளை மாதிரி இருக்கும். பட் நல்ல ஒரு பெண்ணோட உடல். அது மாதிரி உள்ளுக்குள்ளேயும் பார்த்தோன்னா இந்த ஒவ்வொரு டைட்டில் ஒவ்வொரு டைட்டிலுக்கு மேலேயும் சின்ன சின்னதாக வந்துட்டு பட்டர்ஃப்ளை படம் போட்டிருக்கோம். பட் இது இவ்வளோ தூரம் தெளிவாக தெரியலன்னு நினைக்கிறேன். அதில் இருக்கிறது முகம். ஸோ அந்த பட்டர்ஃப்ளைல இருக்கிறது ஒரு பெண்ணோட முகம். இரண்டு பக்க ரெக்கையுமே பெண்ணோட முகம்தான். ரொம்ப அழகாக வடிவமைச்சிருக்காங்க. அறுபது பக்கம் தான் குட்டி கதை. எழுத்தாளர் Nakkheeran அவர்கள் எழுதியது. வாய்ப்பு கிடைச்சா அந்த புத்தகத்தை வந்துட்டு அவசியம் வாசித்து பாருங்க. முக்கியமாக இன்னொரு விஷயத்தையும் சொல்லணும். அந்த வக்கீரத்தன்மை இல்லாதது அப்படிங்கிறப்ப எப்படி எழுதியிருக்காரு அப்படின்னு பார்த்தோன்னா, பாலியல் தொழிலை பற்றி பேசும்போது அங்கே சொல்லப்பட வேண்டிய விஷயங்கள் சொல்லி தான் ஆகணும், அதை கட் பண்ணவே முடியாது. அதை ஒரு இடத்துல ஒரு சிம்பிளான எக்ஸாம்பிள் சொல்கிறேன். அந்த பெண்களுக்குள்ளே பேசிக்கும் போது ஒரு பெண் சொல்கிறான், அவன் முன்பக்கமாக வரல அப்படின்னு. இது வந்து போகிற போக்கில் ஒரு சாதாரண வாக்கியம் போல் தெரியலாம், ஆனால் இதுக்குள்ளே அவ்வளோ அர்த்தம் இருக்குது. இது ஒரு பாலியல் செயல்பாடு சார்ந்த ஒரு விஷயத்தை தான் அவள் அப்படி சொல்கிறா. ஆனால் ரொம்ப டீசெண்டான மேனரில் அவன் முன்பக்கமாக வரல அப்படிங்கிறான். பாருங்கள் எவ்வளோ இதாக இருக்குன்னு. இதை நீங்கள் புக்கு படிக்கும்போது கரெக்டான அர்த்தம் உங்களுக்கு புரியலாம். ஸோ முக்கியமான விஷயங்களை உள்ளது உள்ளபடி எழுதியிருக்காரு. ஆனால் எந்த வக்கிரத்தன்மையும் இல்லாமல் எழுதியிருக்காருன்னு சொல்லலாம். மனித மனங்களை பேசக்கூடியது. பதினெட்டு வயதிற்கு மேற்பட்டவர்கள் தான். இலகிய மனம் உள்ளவங்களும் கொஞ்சம் தவிர்த்தரலாம்னு சொல்ல தவிர்த்தரலாம் அப்படின்னு சொல்லுவேன். ஏன்னா கொஞ்சம் படித்து முடிச்சோன்னா கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். சரி, இவங்களும் மனுஷங்க தானே, அவங்களுக்கு எவ்வளோ கஷ்டங்கள் இருந்தால் அந்த பின்புலத்துலேருந்து வந்து இப்படி இருப்பாங்க அப்படின்னு. ஸோ வாய்ப்பு கிடைத்தால், தைரியமான மனப்பக்குவம் இருந்தால், அல்லது சோக கதைகளை படிக்கக்கூடிய தாங்கிக்கிறவேன் அப்படின்ற நிலைமை இருந்துச்சுன்னா கண்டிப்பாக வாசிச்சு பாருங்கள். சூப்பர் புத்தகம். எழுபது ரூபா தான் நான் வாங்கினப்ப. ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். மறுபடியும் இன்னும் ஒரு புத்தகத்தில், இன்னும் ஒரு வீடியோவில், இன்னும் சில புதிய புத்தகங்களை பற்றிய தகவலோடு சந்திக்கிறேன். தொடர்ந்து வாசிப்போம். நன்றி.